சிரிப்பு தான் வருது. நினைச்சு பார்த்தா எனக்கு சிரிப்பு தான் வரும். போ. சாலமோன் அண்ணா பாத்தியலா அந்த முத்துக்குமாருக்கு குசும்ப பாத்தீங்களா சாலமோன் அண்ணா? அக்கா நமக்கு படிப்பு தான் முக்கியம் அக்கா. ஆமா ஆமா, முதல்ல பள்ளிக்கூடத்துக்கு ஒழுங்கா போயிருக்கணும். அப்பமெல்லாம் ரொம்ப வந்து விளையாட்டு புத்தி, கூடால உள்ள பிள்ளைகளையும் கூட்டு சேர்ந்து அது வழியாமாக்கி போ முத்துக்குமார் அடிபடுவா பார்த்துக்க. நீ படதான் எதையாவது ஒண்ணு சொல்லது பார்த்து. ஆனா வந்து அப்போ வந்து விளையாட்டு புத்தியில இருந்துட்டேன் ராசபாண்டி. அப்புறமா வந்து படிக்கணும்னு ஒரு ஆசை பார்த்துக்க. அப்புறம் எங்கிட்ட போய் படிக்கிறது? படிக்கும் போதே ஒழுங்கா படிச்சிருக்கணும். போச்சு படிப்பு போச்சு. இல்லை அம்மு, நான் சொல்ல மாட்டேன் அம்மு, மறுபடியும் அம்மு. ஓ அப்படியா, மறுபடியும் சிரிப்பு வருமா? போ, நீ என்னதான் நினைச்சிருக்கா சொல்லு முத்துக்குமார், சொல்லு அது என்னன்னு சொல்லு. நீ சொல்லிரு சொல்லிரு, இல்லைன்னா என்னதோ என்னதோன்னு என் மண்டையை பிச்சுக்கிட்டே இருப்பேன். என்னதுன்னு மட்டும் சொல்லு. ஆமா ராசபாண்டி, நீ இவ்வளோ படிச்சிருக்கிறிய, படிச்சு வச்சிருக்கா நீ? ஆ இவ்வளோ படிச்சுட்டு பட்டாசு வந்து ஏற்றுமதி இறக்குமதி ஏற்றுமதியா பண்ணிக்கிட்டு இருக்கா. நீ படிச்ச படிப்புக்கான வேலை இதுவா? நிறைய படிச்சிருக்கிறிய நீ. நாளைக்கு சொல்லுறேன், நீ நாளைக்கு சொல்லுவியா? வணக்கமுங்க மேடம். வாங்க வணக்கம் கேஎஸ் அண்ணா, வாங்க வாங்க. அவருக்கு எது பைத்தியம் பிடிச்சா பிடிச்சிச்சாக்கா என்னதான் தெரியல. லைக் போட்டீங்களா கேஎஸ் அண்ணா? வாங்க வாங்க கேஎஸ் அண்ணா. ஓகேவா? ஓகே ஓகே, நாளைக்கே சொல்லு.
அக்கா, நான் ரொம்ப கஷ்டப்பட்டு படிச்சு வந்தேன் அக்கா. படித்தது இரண்டாயிரத்தி பதினாலு இந்தியன் ஆர்மி செலக்ட். ஓ அப்படியா? ரெண்டாயிரத்தி பதினேழுல போலீஸ் செலக்ட். அப்படியா? இந்த பிஸ்னஸ் பண்ற இப்போ ஒர்க்குங்க மீண்டும் நான் ஓகே ஓகே. இப்போ சொல்லவா? சொல்லு முத்துக்குமார், என்னன்னு சொல்லிடு. ஆமாம் ராசபாண்டி, ஆர்மி செலக்ட்டு, அப்புறம் போலீஸ் செலக்ட்டு, அப்புறம் இந்த பிஸ் இந்த வேலை பார்க்க மாதிரி இருக்கு இப்போ. மழை வெளியே மழை வந்துட்டோ? இதான் ஒரே மழை பெய்யுது, தூத்துறது, அப்புறம் வந்து மழை நிற்கிறது, இப்படிதான் இருக்குது. ராசபாண்டி.